பாடகர் ஜெயச்சந்திரனை பாழாய்படுத்திய இளையராஜா பாடல். அட, இது சூப்பர் ஹிட்டாச்சே. அண்மையில் மறைந்த பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு, அப்புறம் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, அது மட்டும் இல்லாமல் கொடியிலே மல்லிகைப்பூ என சூப்பர் ஹிட் மெலடி பாடல்களை பாடியிருப்பார். இளையராஜாவின் குருநாதர் மெல்லிசை விஸ்வநாதனுக்கு ராஜாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா மெலடி ட்ராக் தான் என ஜெயச்சந்திரன் குறிப்பிட்டிருந்தார். இளையராஜாவின் இசையில் நான் பாடிய கடினமான பாடல் என்னன்னா கிழக்கே போகும் ரயில் படத்தில் வரும் மாஞ்சோலை கிளிதானே என்ற பாடல்தான். ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி சொல்லிக் கொடுக்கிறாரோ அப்படியே பாடணும். அதில் கொஞ்சம் கூட பிசிறு இருந்தாலும் முதல்ல இருந்து பாட சொல்லிடுவார். அவ்வளோ ஸ்ட்ரிக்ட். மாஞ்சோலை கிளிதானே அந்த பாட்டு தாங்க அது என்ற பாடலில் நெளிவு சுழிவு அதிகம் என்பதால் மிகவும் கஷ்டப்பட்டு பாடினேன் என்கிறார் ஜெயச்சந்திரன். இளையராஜாவுடன் தான் பணியாற்றிய அனுபவங்களை ஒரு பத்திரிகை பேட்டியில் பகிர்ந்தபோது ஜெயச்சந்திரன் இப்படி தெரிவித்துள்ளார். மேற்கொண்ட தகவலை சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார். 1978இல் 16 வயது நிலை பட தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு தயாரித்து படம் கிழக்கே போகும் ரயில். இந்த படத்தை இயக்கியவர் இயக்குனர் எம்.எம். பாரதிராஜா. சுதாகர், ராதிகா உள்பட பலர் நடித்துள்ளனர். ராதிகா இந்த படத்தில் தான் அறிமுகமானார். முதலில் பல எதிர்ப்புகள் வந்ததாம். ஆனால் பாரதி ராஜா தான் உறுதியாக தன் பட நாயகி ராதிகா என்றும் அதில் மாற்றமில்லை என்றும் இருந்தாராம். முதல் படத்திலேயே நடிப்பில் அழுத்தமான முத்திரை பதித்து விட்டார் ராதிகா என்று சொல்ல வேண்டும். ஆர். செல்வராஜ் இந்த படத்திற்கு கதை எழுதியுள்ளார். ரசிகர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற இந்த படம் ஒரு வருடத்திற்கும் மேலே ஓடி பெரும் வெற்றியை பெற்றது. வணிக ரீதியாகவும் நல்ல வசூலை பெற்று தந்தது. இந்த படத்தின் இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா நானே பாடல்தான் என்றாலும் எல்லாமே அற்புதம். கோயில் மணி யோசைதனை கேட்கலாமோ அந்த பாட்டாக இருக்கட்டும், மாஞ்சோலை கிளிதானே அந்த பாட்டாக இருக்கட்டும், பூவரசம்பு பூத்தாச்சு அந்த பாட்டாக இருக்கும், மலர்களே அந்த பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர் ஹிட்டான பாடல்கள். அதுவும் அப்போது இருந்த வானொலிகளில் தவறாமல் ஒளிபரப்பாகும் என்பதை குறிப்பிடத்தக்கது. ஸோ அப்படி ஒரு படம் தாங்க. அதாவது நம்ம இளையராஜா சார் மியூசிக்கில் வந்து கிங்கு தாங்க. அவர் மியூசிக்காலே ஹிட்டான படத்தில் இதுவும் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.